Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டேஸ்டியான கொத்தமல்லி தழை துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு நான் 2 கட்டு கொத்தமல்லி இலையை நல்லா வாஷ் பண்ணி பறித்து எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து விட்டுடலாம். உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வரணும். இப்போ நான் காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், 3 வரமிளகாய் சேர்த்து விட்டுக்கிறேன். மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு சேர்த்து விட்டுக்கோங்க. கூடவே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை சேர்த்து விட்டுட்டு இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்ச கொத்தமல்லி இலையை இதோட சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதை ஒரு நிமிஷம் மட்டும் வதக்குனிங்கன்னா போதும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பச்சை நிறம் மாறாமல் இருக்கும். உங்களுக்கு ஒரு நிமிஷத்துலேயே நல்லா வதங்கியும் வந்துடும். உங்களுக்கு இந்த அளவு வதங்கி வந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் இது கூட 1/4 கப் அளவு துருவன தேங்காய் சேர்த்து விட்டுட்டு இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டு இது ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றி இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான கொத்தமல்லி தழை துவையல் பச்சை நிறம் மாறாமல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.